ஆரம்பம் நிகழ்ச்சி நடந்திருக்கின்றோம். ஆரம்பம் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே நாங்கள் சொல்லியிருந்தோம், இன்றைய நாளில் ஒரு முக்கியமான நேர்காணல் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பல்வேறு குடிப்பரம்புகள் இருக்கிறது, பல்வேறு இன மக்கள், பல்வேறு கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற, பல்வேறு தொழில் முறைகளை கொண்டிருக்கின்ற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இந்த நாட்டினுடைய மத்திய பகுதியில் வாழ்கின்ற ஒரு இனக்குழுவம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 200 வருடங்கள் அந்த மக்கள் இங்கே வந்து அந்த மக்களினுடைய எதிர்பார்ப்பு மிக விசாலமானது. அதில் எந்த அளவு பூர்த்தியானது என்பது மிகப்பெரிய கேள்விக்குரிய விடயமாக இருக்கிறது. எனவே தங்களுடைய அந்த 200 வருட எதிர்பார்ப்புகளையும் ஒன்று திரட்டி இந்த முறை அந்த மக்கள் நடந்த தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், அல்லது நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கலாம், அந்த மூன்று தேர்தல்களிலும் மக்கள் எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும், எங்களுடைய அந்த விசாலமான எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கின்ற ஒரு சக்தி எங்களுக்குள் வேண்டும், எங்களிடத்தில் வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாக்களித்து அங்களோட பிரதிநிதிகளை மாற்றி அமைத்து ஒரு வரலாற்று சம்பவத்தை செய்திருந்தார்கள். அப்படியான அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னும் அப்படி இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படுகிறதா? அவருடைய தேவைகள், வீட்டுக்கான தேவை இருக்கிறது, காணி உரிமைக்கான தேவை இருக்கிறது, சிறந்த கல்வி, சுகாதாரம், அதே போல ஏனைய அடிப்படை வசதிகள், உரிமைகள் சார்ந்த பல தேவைகள் இருக்கிறது. அவையெல்லாம் பூர்த்தியாக்கப்படுகிறதா என்பது தொடர்பான கேள்வி மிகப்பெரிய முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்படியான கேள்விகள் நிரம்பி இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் அந்த மக்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஒரு முக்கியமான பிரதிநிதியை நாங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கின்றோம். அந்த வகையில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் திரு Sundaralingam Pradeep அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரசன்னா.
நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், அந்த மக்கள் மிகப்பெரிய விசாலமான பல எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிறார்கள். 200 வருடங்களாக அந்த மக்கள் வாழ்ந்த தடம் கூட இப்போது இருக்கிறதா என்ற அளவுக்கு அவர்களுடைய அந்த மிக பின்தூங்கிய அந்த 200 வருடங்களுக்கு முன்னர் எப்படி இருந்தார்களோ அப்படியே இருப்பதாக தோன்றுகின்ற சில பகுதியில் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த காரணத்துக்காகவே அந்த மக்கள் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பதாக வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு தேசிய மக்கள் சக்தி மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வைத்து ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்து வந்தவர்களெல்லாம் ஒதுக்கிவிட்டு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போது ஒரு வருடம் கடந்திருக்கிறது. அந்த மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்பு கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு வருடத்தில் அந்த மக்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா, ஓரளவு வேணும் என்ற ஒரு கேள்வி முதலில் அந்த மக்கள் மத்தியிலிருந்து நானாக முன்வைக்கின்றேன்.
உண்மையிலே மலையக மக்களை பொறுத்தவரை தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கூலிகளாக அழைத்து வரப்பட்ட மக்கள் கூட்டம். இந்த மக்களை இதுவரை ஆட்சி செய்த அரசாங்கங்கள் கௌரவத்தை கூட, அந்த மக்களை அழைக்கின்ற அந்த சொற்பதத்தில் கூட அந்த மக்களுக்கு கௌரவம் வழங்கவில்லை. சிங்களத்திலே கூறுவார்கள் வத்துதெமல, அதே போல் தமிழிலே அரசியல்வாதிகளும் தோட்ட தமிழர்கள் அல்லது தோட்டம் தமிழர்கள் என்று தான் அழைத்து வந்தார்கள். முதல் முறையாக நாங்கள் தேசிய மக்கள் சக்தி எட்டன பிரகடனத்தின் ஊடாக இந்த மக்களுக்கு ஒரு கௌரவத்தை, சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை வழங்க வேண்டும், அந்த மக்களை அழைக்கின்ற அந்த சொற்பதத்திலும் ஒரு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்ற முதல் உரையிலேயே அவர் மலையக தமிழ் மக்கள் என்ற ஒரு கௌரவத்தை வழங்கியிருந்தோம். அதே போல் சிங்களத்திலையும் மலையக தெமல ஜனதாவ என்ற சொற்பதத்தை நாங்கள் பிரயோகித்திருக்கிறோம். அது எமது சமூகத்துக்கு கிடைத்த முதலாவது வெற்றி. இரண்டாவதாக, எங்கள் நாட்டிலே நாங்கள் அபிவிருத்தியை நோக்குகின்ற பொழுது சாதாரண மக்களிடமே ஒரு மனநிலை இருக்கிறது. பாதைகள் செப்பலிட்டால் அபிவிருத்தி, கட்டிடங்கள் கட்டினால் அபிவிருத்தி. ஆனால் அபிவிருத்தியிலே பொருளாதார, அதாவது பொருளாதார சமூகம் என்று இருக்கிறது, சமூக முன்னேற்றம். இந்த சமூக முன்னேற்றத்தை பற்றி மக்களுக்கு அந்தளவாக விளக்கம் போதியதாக இன்னும் எமது சமூகத்துக்கு குறைவாக இருக்கிறது. இன்று நீங்கள் பாருங்கள், இன்று சீரழிந்து போன அந்த தேசத்தினுடைய அந்த தாக்கம் மிகவும் மோசமாக தாக்கம் அடைந்திருப்பது எங்கே? மலையக பகுதியிலே. இன்று போதை கலாச்சாரம் இன்று பாதிப்படைகிற சமூகம் வந்து மலையகம். இன்று கல்வி சீரழிவு பாதிக்கப்பட்ட சமூகம் மலையக சமூகம். சுகாதார சீர்கேடு பாதிக்கப்பட்ட சமூகம் மலையக சமுதாயம். இன்று எங்களுடைய நாட்டிலே அபிவிருத்தி ஒரு ஸ்திரத்தன்மை அடைந்திருக்கிறது. இந்த அபிவிருத்தி ஸ்திரத்தன்மையினூடாக வருகின்ற அந்த பயன்கள் நாடு முழுவதும் சென்றடைகிலே அது எங்களுடைய மக்களுக்கும் சென்றடைகின்றன. இன்று கல்வித்துறையில் மாற்றங்கள், கல்வித்துறையினுடைய மலையக பாடசாலைக்கு நிதி ஒதுக்கீடு அதிகரித்தமை எமது மலையக பாடசாலைக்கு மிகப்பெரிய விடயமாக அமைந்திருக்கிறது. அதே போல தோட்டப்புற வைத்தியசாலைகள் இன்று அரசாங்கம் பொறுப்பேற்க நடவடிக்கை எடுத்து இன்னும் ஓரிரு தினங்களில் அதுக்கான கேபினட் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற அமைச்சரவை பத்திரம் அதனூடாக மிகப்பெரிய சேவை எமக்கு கிடைக்க இருக்கிறது. அப்போ எனவே இந்த ஒட்டுமொத்த அரசியல் நகர்வு எமது மலையகத்துக்கும் மிகப்பெரிய நன்மையை நாங்கள் அடைந்திருக்கிறோம். விசேஷமாக உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே மலையத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி சரியான முறையிலே செலவு செய்யப்பட்டதா என்று நாங்கள் நோக்கின்ற பொழுது இன்று மக்களுக்கு தெரியும் என்ன நடந்தது என்று. அங்கு ஊழல், பல்வேறுபட்ட குளறுபடிகள், வீட்டு திட்டத்தை கூட சரியாக கட்டி முடிக்காமல் அதிலேயும் பல்வேறுபட்ட ஊழல்கள் நடைபெற்றன. எனவே இதையெல்லாம் நிறுத்தி இன்று ஒரு சரியான அரசியலை நோக்கி நாங்கள் கொண்டு சென்றிருக்கின்றோம். உண்மையிலேயே மலையகம் தற்பொழுதுதான் ஒரு மாற்றத்திற்கான ஆரம்பத்தை எடுத்து வைத்திருக்கின்றது. எனவே நினைக்கிறேன், எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருப்பது 5 வருடங்கள், ஒரு வருடம் அல்ல. நிச்சயமாக 5 வருடம் முடியதற்கு முன்பு நீங்கள் இந்த கேள்வியை கேட்டால் நான் பட்டியலிட்டு சொல்லலாம். ஆரம்பித்திருக்கிறோம்.
நிச்சயமாக நீங்கள் இந்த ஹட்டன் பிரகடனம் ஞாபகப்படுது. 2023ஆம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தியினுடைய ஹட்டன் பிரகடனம், மலையக மக்கள் அந்த ஹட்டன் பிரகடனம் தான் மிக முக்கியமாக ஒரு எங்களுக்கு ஒரு மாற்றம் விடி வரப்போகிறது என்று எதிர்பார்ப்பிருந்தார்கள். அதில் பிரதானமாக சொல்லப்பட்ட விடயம் இந்த காணி உரிமை சம்பந்தமான 10 பேஜ் காணி மக்களுக்கு வழங்கப்படும் என்ற ஒரு விடயம் அறிவிக்கப்பட்டது. கடந்த காலங்களிலெல்லாம் வீடுகள் கட்டப்பட்டன, அதற்கான உரிமைகள் வழங்கப்பட்டன. அந்த உரிமைகள் மக்களுக்கு உரியதா என்று மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்தது. அடுத்து இன்னும் ஒரு பிரச்சனை, மலையக பெருந்தோட்டங்கள் வைத்திருக்கின்ற காணிகள் எல்லாம் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு உட்பட்ட காணிகள் அல்ல என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. எனவே இப்போது நீங்கள் அந்த 10 பேஜ் காணியை வழங்க வேண்டும் என்றால் அந்த திட்டங்களுக்குள் கொண்டு வந்து தான் வழங்கப்பட வேண்டி இருக்கிறது. அதற்கான வேலைகள் நடந்திருக்கிறதா? மக்களுக்கு காணியை அவர்களுக்கு உரித்தான காணியை வழங்குவதற்கான உண்மையான உரித்துகள் வழங்குவதற்கான வேலைகள் நடந்திருக்கிறதா இந்த ஒரு இடத்தில்?
உண்மையிலே ஹட்டன் பிரகடனத்திலே நாங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தோம். மலையக மக்களுக்கு 10 பேச்சஸ் உரித்து சுத்தமான உரித்துடைய காணியை வழங்குவதாக. நாங்கள் தற்பொழுது வீடுகள் அமைப்பதும் அவ்வாறான காணியில்தான். எனவே இந்த வீடுகள் கையளிக்கின்ற பொழுது அந்த காணி அந்த மக்களுக்கு சொந்தமாக சென்றடைவதற்கான ஏற்பாடுகள் நாங்கள் செய்திருக்கிறோம். நிச்சயமாக வெறுமனே கடந்த காலங்களில் போல மலையக மக்களை ஏமாற்றாமல் எதை சொன்னோமோ அதை செய்யக்கூடிய அரசாங்கம் இப்பொழுது இருக்கிறது. நிச்சயமாக அந்த அனைத்து காணிகளும் மக்களுக்கு சொந்த உரித்து தமிழில் சொல்ல சுத்தமான பிரிசுது ஒப்புன்னு சொல்வார்கள், சொந்தமான சுத்தமான உறுதியை தான் நாங்கள் விளக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
சுத்தமான, ஆமாம், உரித்தை,
அதே போல் பிரச்சனை உங்களுக்கு தெரியும், நாங்கள் மலையகத்திலே 2,65,000 குடும்பங்கள் இருக்கின்றார்கள்.
ஆமாம்,
இந்த 2,65,000 குடும்பங்களுக்கும் வந்து ஒரு வருடம் 2 வருடங்களே காணிகளை உடனே பகிர்ந்தளிப்பது என்பது சாத்தியப்படாத விடயம்.
வழங்க முடியாது.
எனவே முதலாவது இந்திய அரசாங்கம் எமக்கு வழங்கிய 10,000 வீட்டு திட்டத்திலே மூன்றாம் கட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஏற்கனவே அரசாங்கத்தினால் வீட்டு திட்டங்கள் ஆரம்பித்தாலும் கூட அது பல வீட்டு திட்டங்கள் முழுமை பெறாமல் இடைநடுவே விடப்பட்டது.
ஆமாம், நீர் வசதி இல்லாமல், மின்சார வசதி இல்லாமல்.
தேடி பார்க்கின்ற பொழுது தெரிவு செய்யப்பட்ட இடங்கள், அதாவது மக்கள் வசிக்க முடியாத இடத்தை இவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். அங்கு போக்குவரத்து வசதி கிடையாது, நீர் வசதி கிடையாது, மின்சார வசதி கிடையாது. மக்கள் என்ன கூறுகிறார்கள், நாங்கள் தொடர் குடியிருப்போம், லயன் அந்த லயன் காமராக்கு கஷ்டப்பட்டது நாங்கள் ஒரு வீட்டுக்கு கேட்டோம், கடைசியில் பார்த்தா இதை விட கஷ்டமான பிரதேசங்களில் வீடுகளை தெரிவு செஞ்சுருக்காங்க, நாங்கள் அங்கே போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எனவே தான் நாங்கள் தெரிவு செய்கிற இடம் வந்து மக்கள் வாழ்வதற்கு பொருத்தமான இடத்தை நாங்கள் தெரிவு செய்து அங்கே வீடு குடியிருப்புகளை கட்டுவதற்காகத்தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே மலையக மக்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, பொறுமையாக இருங்கள். நிச்சயமாக இந்த 10,000 வீட்டு திட்டம் முடிந்தவுடன் நாங்கள் மீண்டும் வீடு கட்டி கொடுக்காத மலையக மக்களுக்கு நாங்கள் 10 பேஜ் உங்களுக்கான காணி உங்களுக்கு வழங்கப்படும் என்பதிலே உறுதியாக இருங்கள். எங்களுடைய அரசாங்கமும் நிச்சயமாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றும்.
ஆம், நிச்சயமாக. இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, நீங்கள் சொன்ன விடயம், எங்களுடைய மக்கள் ஒரு பழக்கம் இருக்கிறது, கண்ணுக்கு தெரிந்து நடக்கின்ற அபிவிருத்தியை பார்த்து தான் மக்கள் நம்புவார்கள். அது எங்களுக்குள் ஒரு இயல்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அது மிகப்பெரிய ஒரு விளைவை கொடுக்கும் என்ப நம்பிக்கையில் எங்கள் மக்கள் இல்லை. அதுதான் உண்மையான விடயம். அது பழகிவிட்டார்கள். கிட்டத்தட்ட இந்த 200 ஆண்டுகளாக அந்த மக்கள் அதனை பார்த்து பார்த்து கண்ணுக்கு முன்னாடி ஒரு பலகையை திறந்தால்தான் அபிவிருத்தி என்பதை மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு வருடம் காத்திருங்கள் என்று சொல்கிறீர்கள். இந்த மக்களோடு உங்களுடைய இந்த விடயங்கள் கொண்டு சேர்வதில் அவர்களுக்கு நான் இது ஒரு மாற்றம் நடக்கிறது என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலான விடயங்களை முன்னெடுப்பதில் நீங்கள் பின்னிக்கிறீர்களோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. சில வேளைகளில் நீங்கள் வேலைகள் நடக்கிறது, ஆனால் மக்களுக்கு தெரியவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அல்ல, அது ஒரு விமர்சனமாகவே இருக்கிறது. வேலை செய்ய என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, கடந்த கால அரசாங்கத்தில் இப்படி தானே பிரச்சனை. ஒரு 10 லட்சத்துக்கு ஒரு ப்ரொஜெக்ட் செஞ்சால் விளம்பரத்துக்காக 5 லட்சம் செலவு செய்வாங்க.
ஆமாம்,
அது விளம்பரம் தான் பெருசாக இருக்குன்னு தவிர சில நேரத்தில் விளம்பர பலகை இருக்கும், போடப்பட்ட கொங்கிரீட் காணும்.
அப்படி பல இடங்கள் எங்கள் ஊரில் இருக்கிறது.
சரியா?
ம்
கட்டிடத்துக்கு முன்னாடி போர்டு இருக்கும், கட்டிடம் இடிஞ்சு விழுந்திருக்கும். இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுகின்ற அரசியல் செய்வதற்கு நாங்கள் வரவில்லை.
ம் ம்
நாங்கள் உண்மையான சேவை செய்கின்ற பொழுது அதான் சொல்கிறேன், நாங்கள் இப்பொழுது சாதாரண ஒரு ஆட்சி மாற்றம் அல்ல, மக்களுடைய எண்ணங்களிலே மாற்ற வேண்டும், அரசியல் கலாச்சாரம் மாற்றம் அடைய வேண்டும். மாற்றத்துக்காக எங்களுக்கு வாக்களித்து விட்டு மக்கள் மாறாவிட்டால் மக்கள் மீது பிழை இருக்கிறது.
ம் ஆமாம்
மக்களுடைய சிந்தனையிலும் மக்களுடைய எதிர்பார்ப்பிலும் மக்களுடைய அரசியல் கலாச்சாரத்திலும் மாற்றம் வேண்டும். எனவே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், யாரும் செய்யாத விடயத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்திலே உங்களுக்கு தெரியும், இலங்கையில சட்டம் என்பது பணக்காரனுக்கு ஒரு விதமாகவும் ஏழைக்கு ஒரு விதமாகத்தான் எமது நாட்டிலே நீதித்துறையும் செயல்பட்டது. ஒரு பிள்ளை பசியால் வாடுகின்ற பொழுது அந்த பிள்ளையின் பசியை போக்குவதற்காக ஒரு தந்தை பக்கத்து தோட்டத்திலே 2 தேங்காய் திருடியதற்காக சிறை சென்ற வரலாறு எமது நாட்டில் இருக்கிறது.
ஆமாம்,
ஏன் அவன் அந்த அந்த பின்னணி கூட யோசிக்காமல் காவல்துறை கைது செய்து, ஐயோ நாங்கள் திருடனை பிடித்து விட்டோம், யாரை, 2 தேங்காய் களவெடுத்தவனை, நீதித்துறை தன் சட்டத்தை செய்கிறது என்று நீதியை நிலைநாட்டவர்கள் இந்த நாட்டிலே வெள்ளை ஆடை அணிந்து கோட் போட்டு உயர்ந்த தங்களுடைய உயர்ந்த மனிதர்களாக காட்டிக்கொண்டவர்கள், அதிகாரத்தில் இருந்தவர்கள், பல கோடிகளை பல மில்லியன் ட்ரில்லியன் கணக்கான மக்களுடைய வரிப்பணத்தை நாசம் செய்து கொள்ளையடித்தவர்களை சட்டம் என்ன செய்தது?
அதிகாரத்தில் இருந்தவர்கள்,
நான் கேட்கின்றேன், சட்டம் என்ன செய்தது? அவர்கள் மீண்டும் மீண்டும் மக்களை கொள்ளையடித்து மீண்டும் மீண்டும் அதிகாரத்தில் இருந்தார்கள். சட்டம் என்ன செய்தது? எனவே நாங்கள் இன்று அதை மாற்றியிருக்கிறோம். இன்று முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கலாம், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த நாட்டிலே சட்டம் சமன் என்பதை இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உறுதி செய்திருக்கு. நினைக்கிறேன் இந்த ஒரு விடயமே நாட்டு மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. முதல் கூறினேனே, அபிவிருத்தி என்பது வெறுமனமே கட்டிடம் அல்ல, வீதி அல்ல, கலாச்சார மாற்றம், கலாச்சாரம் அபிவிருத்தி, புதிய ஒரு போக்கு, இதுவும் அபிவிருத்தி தான்.
ஆமாம், இந்த விடயங்களை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மாற்றத்தை நோக்கி நீங்கள் சென்றுவிட்டு நீங்கள் உங்களுக்குள் மாறாவிட்டால் அந்த மாற்றத்தை உணர்ந்து கொள்வது கடினமாக இருக்கும் என்ற ஒரு விடயத்தை கூறியிருந்தீர்கள். அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் மனிதவள அபிவிருத்தி நிதியம், மலையக மனிதவள அபிவிருத்தி நிதியம், பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியம் என்பது அந்த மக்களுடைய அபிவிருத்திக்கு தடையாக இருக்கின்ற ஒரு ஸ்தாபனமாகத்தான் தேசிய மக்கள் சக்தியாக இருக்கலாம் விமர்சனம் செய்கின்ற சகலரும் கூறுகின்ற விவகாரம். காரணம், அண்மைய காலத்தில் பேசப்பட்ட ஒரு கழிவறை கூட கட்ட முடியாத அவரிடம் அனுமதி கேட்காமல் என்ற ஒரு விவகாரம் இருந்தது. எனவே அதில் நீங்களும் அதை விமர்சித்திருந்தீர்கள். அது அவர்கள் இல்லாவிட்டால் தேசிய ரீதியாக முன்னெடுக்கின்ற வேலை திட்டங்களாக இருக்கலாம், வீதியாக இருக்கலாம், சுகாதாரத்துறையாக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறார்கள் என்ற விமர்சனம் இருந்தது. இப்போது அந்த விமர்சனம் இருக்கிறதா உங்கள் மத்தியில்? அந்த அந்த திட்டத்திற்கு, அந்த பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியம் என்ற அந்த தடையை தகர்ப்பதற்கு நடவடிக்கை இருக்கிறதா?
உண்மையில் இந்த பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியம் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அதாவது சொல்கிறது அரசு சார்பற்ற ஒரு நிறுவனம். எனவே மலையக பகுதியிலே அபிவிருத்திகளை இந்த நிறுவனத்தினூடாகத்தான் செய்தார்கள். நாங்கள் மறுபக்கம் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த தாபனத்தினூடாக அல்லது இந்த அமைப்பினூடாக செய்யப்பட்ட சேவைகள் என்ன, முழுமை அது எவ்வாறு செய்யப்பட்டது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
தெரியும்.
இந்த தோட்டப்புறங்களை சென்று பார்க்கின்ற பொழுது தெரியும். எனவே நாங்கள் அதை எங்களுக்கென்று ஒரு அமைப்பு இருக்குது, நிவிடா, பெருந்தோட்ட அபிவிருத்தி சபை.
ஆமாம்.
எனவே நாங்கள் அதை அதனூடாக இனிவரும் காலங்களிலே மலையகத்தில் இந்த வாரான சேவைகள் செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எனவே பெருந்தோட்ட காணி என்பது அரசுக்கு சொந்தமானது. நாங்கள் குத்தகைக்குத்தான் கொடுத்திருக்கிற மொழியை சொந்தமாக விற்கவில்லை. அதை அவர்கள் மனதில் கொள்ள வேண்டும்.
அப்படி இருக்க உங்களுக்கு தெரியும், ரத்தினபுரி அல்லது சில பட பகுதிகள் எல்லாம் அந்த காணியில் ஒரு பகுதி வீட்டை அமைத்தால் என்பதற்காக மக்கள் அடித்து நிறுத்தப்பட்ட காலமெல்லாம் இருக்கிறது. எனவே இந்த விடயங்களுக்கெல்லாம் மாற்றத்தை எதிர்பார்த்து தான் மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த உரிமைகள் எல்லாம் பாதுகாப்பதற்கு ஏதும் சட்டங்கள் கொண்டு வரப்போகிறதா? உதாரணமாக சொல்வார்கள், இலங்கையில் இரண்டு வகையான தொழில் சட்டம் இருக்கிறது என்று. இங்கே கொழும்பு அல்லது ஏனைய பகுதிகளில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு தொழிலாளர் சட்டமும் மலையக மக்களுக்கு புறம்பான தொழிலாளர் சட்டமும் இருக்கிறது. அது உண்மைதான். அதையெல்லாம் மாற்றுவதற்கான விடயங்கள் இருக்கிறதா? எனவே அவர்கள் இன்னும் அந்த கீழ்மட்டத்தில் வைத்தே பார்க்கின்ற அந்த கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு முன்னவைகள் இருக்கிறதா?
இல்லை, நான் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேனே,
நீங்கள் சொன்ன மாற்றம் பில்டிங் அல்ல, அல்லது இருக்கின்ற வீதிகள் அல்ல, இதுவும் மிகப்பெரிய மாற்றம் அவர்கள் இருக்கின்றது.
நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், மலையக மக்களை இனியும் சட்டத்திட்டங்களை கொண்டு அந்த மக்களை நசுக்க முடியாது.
ம் ம்
ஒரு உதாரணம் பிரசன்னா, நேற்றைய முன்தினம் காலி பிரதேசத்திலே ஒரு தனியார் தோட்டத்திலே வேலை செய்த ஒரு இளைஞன், 14 வயது இளைஞனை தோட்ட முகாமையாளர் வேலைக்கு வரவில்லை என்பதற்காக துப்பாக்கியை கொண்டு வந்து அச்சுறுத்தியிருக்கிறார்.
ம்
அந்த சமூக நேற்று நினைக்கிறேன் சமூக வலைத்தளங்களிலே போன விடயம்.
ம் ம் ஆமாம்,
இன்றும் பாருங்கள், அதாவது அந்த அந்த காலம், அதாவது அந்த காலத்தில் தான் திரைப்படங்கள் போல துப்பாக்கி முனையிலே அச்சுறுத்துவார்கள்.
அதுதான் மக்கள் மத்தியில் இருக்கிற கேள்வி. கடந்த கால
இன்று இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சி இவ்வளவு நடக்கின்ற பொழுதும் இவ்வாறு மனநிலை எங்களை மக்களை பார்த்தவர்கள் நடந்து கொள்வார்கள் என்றால் இதற்கு சட்டம் தன் கடமை செய்ய வேண்டும்.
ம்
உடனடியாக நேற்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதே வேறு அரசாங்கம் என்றால் மூடி மறைக்கப்பட்டிருக்கும்.
ஆமாம்.
அவர் ஏனென்றால் அவர் பணம் படைத்தவர், அந்த காலி பிரதேசத்திலே பணம் படைத்தவர். அவருக்கு அவருடைய சட்டம் கடமை செய்யாது. ஆனால் நேற்றைய தினம் போலீசார் சென்று அதிரடியான நடவடிக்கையை மேற்கொண்டு இன்று கைது சொல்லியிருக்காங்க. நான் நினைக்கிறேன் இன்று நீதிமன்றத்துக்கு அவர் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். எனவே நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குமோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனினும் கைது செய்திருப்பதே முதலாவது ஒரு மாற்றமாக நாங்கள் கருதுகிறோம்.
அடுத்து நீங்கள் சொன்னதை போன்று இந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள் என்ன செய்தார்கள், என்ன செய்தீர்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதுக்கு நாங்கள் ஒரு நியாயமான மாற்றங்களை செய்து வருகிறோம் என்று சொல்லியிருந்தீர்கள். அந்த மாற்றத்தின் ஒரு பங்கு தான் எதிர்வரும் 12ஆம் தேதி ஜனாதிபதி அவர்கள் பண்டாரவளையில் கிட்டத்தட்ட 2000 பேருக்கான காணி உறுதிகளை வழங்கப் போகிறார். இந்த காணி உறுதிகள் வழங்கப்படுவது என்று சொல்கின்ற போதே மக்கள் மத்தியில் அது எங்களுக்கான காணி உறுதியாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கும். அந்த காணி உறுதி திட்டம் தொடர்பான விடயங்கள் எப்படி அது முன்னெடுக்கப்படுகிற விடயங்கள் எங்களுக்கு வழங்கப்படுத்த வேண்டும்.
உண்மையிலே இந்திய அரசாங்கத்துக்கு நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். இந்திய அரசாங்கம், பாரத பிரதமர் எங்களுடைய மலையக மக்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு நன்கொடை தான் இந்த வீட்டு திட்டம். இந்த வீட்டு திட்டம் என்பது மலையக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைகின்றது. ஏனென்றால் அந்த வீட்டு திட்டத்தினுடைய அந்த ஒரு வீட்டினுடைய பெறுமதி 28 லட்சம் ரூபாய். அதே போல் இலங்கை அரசாங்கம் மேலதிகமாக 4 லட்சம் ரூபாயை நாங்கள் வழங்கி உட்கட்டமைப்பு வசதிகள், நீர், மின்சாரம், வீதி இவைகளை நாங்கள் அமைத்து 32 லட்சம் பெறுமதியான வீட்டை கொடுப்பதற்கு தான் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எனவே அந்த காணி, அதாவது வீட்டின் பெறுமதி மாத்திரம்தான் 32 லட்சம் ரூபாய், காணியினுடைய பெறுமதி வேறு. எனவே அந்த காணி அந்த மக்களுக்கு நான் முதல் கூறியது போல சுத்தமான உரித்தான காணியை தான் நாங்கள் வழங்கப் போகிறோம். எனவே தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு தெரிவு கடிதம் கொடுக்கும் தினம்தான் 12ஆம் தேதி எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலே பண்டாரவளை நகரிலே நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு நான் நினைக்கிறேன் இலங்கை வரலாற்றிலே முதல் முறையாக மிகப்பெரிய தொகையான மலையக மக்களுக்கு கிடைக்கின்ற இந்த மிகப்பெரிய ஒரு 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 உரிமைசார் விடயம் ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமாக இனி மலையக மக்களுக்கு பொற்காலம். சேவை நாங்கள் எதை சொல்லி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோமோ நிச்சயமாக நாங்கள் அதை செய்வோம். எனவே இந்த நாட்டில் மலையக மக்கள் மீது ஜனாதிபதி அவர்களும் தேசிய மக்கள் சக்தியும் அதிகூடிய கரிசனையை நாங்கள் செய்திருக்கிறோம். ஏனென்றால் மலையக மக்களுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை புரிந்த ஒரு தலைவர், ஒரு விவசாயியின் மகன் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்களுக்கு தெரியும் தரையில் படுப்பது எவ்வளவு கடினம், ஒரு வீட்டுக்குள்ளே குடும்பமாக இருப்பது எவ்வளவு கஷ்டம், பசி என்றால் என்ன என்று அனுபவித்தவர், அவருக்கு தெரியும். எனவே அவருக்கு யாரும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை. அந்த சமூகத்தில் வந்த என்னை விட எங்களது மக்கள் அனுபவித்த கஷ்டங்கள் பல மடங்கு அவர் அனுபவித்தவர். உங்களுக்கு தெரியும் அவருடைய வாழ்க்கை, விவசாயின்ற மகன் என்ற அடிப்படையிலே அவர் கூறுகிறார் ஒரு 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 நேர்காணலிலே, வீட்டிலே படுப்பதற்கு இடமில்லாமல் வீட்டிலே நெல் மூட்டைகள் அடுக்கி வைத்து நெல் மூட்டை மேலே உறங்கிய காலங்கள் இருக்கிறது. வீட்டிலே மின்சாரம் இல்லை, குப்பிலாம்பில் படித்தவர், வீட்டுக்கு வெளியே சென்று பக்கத்தில் இருக்கும் தபால் அலுவலகத்தில் உள்ள வெளிச்சத்திலே படித்திருக்கிறார். இவ்வாறான கடினமான வாழ்க்கை கடந்து வந்தவருக்கு மலையக மக்கள் இவ்வாறு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்க தேவையில்லை. சில நேரத்தில் பேசுகின்ற பொழுது எங்களுக்கு முன்பதாக அவர் மக்களுடைய பிரச்சனைகளை பேசியிருக்கிறார், அந்த தீர்வையும் வழங்க காத்திருக்கிறார். எனவே நாங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இன்று எதிர்க்கட்சியினர் கலவரம் அடைந்திருக்கிறார்கள். இன்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். ஏனென்றால் நிரந்தரமான தீர்வு மலையகத்துக்கு வருகின்ற பொழுது இந்த கயவர் கூட்டம், இந்த கள்வர் கூட்டத்துக்கு இடமில்லாமல் போ என்ற பயத்திலே இன்று அவர்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை மக்கள் கண்டு கொள்ள தேவையில்லை. செய்ததை மன்னிக்கவும், சொன்னதை நிச்சயம் நாங்கள் செய்வோம்.
அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான கேள்வியும் இருக்கிறது. இந்த மலையக பகுதிகளில் இந்த மக்கள் சார்ந்த நலன் திட்டங்கள் முன்னெடுக்கின்ற போது, வெல்ஃபேர் திட்டங்கள் முன்னெடுக்கின்ற போது, கடந்த காலங்களில் அவர்கள் ஒரு அரசியல் ரீதியாக தெரிவு செய்யப்பட்டு குறிப்பிட்டவர்களுக்கு தான் வழங்கப்பட்டது. உதாரணமாக இந்த அசோசமாக இருக்கலாம் அல்லது ஏனைய வேலை திட்டங்களாக இருக்கலாம். எல்லாம் ஒரு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு அரசியல் சார்ந்தான் திட்டங்கள் போகிறது, மற்ற மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார் என்று குற்றச்சாட்டு காலம் காலமாக இருந்து வந்தது. இப்போதும் இந்த ஒரு வருட காலப்பகுதியில் அப்படியான குற்றச்சாட்டுகள் பல இடங்களில் இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நாங்கள் அதை மாற்றுவோம் என்று சொல்லி வந்த பிறகும் இன்னும் அந்த குற்றச்சாட்டு வருகிறது என்றால் அங்கே இருக்கின்ற பிரச்சனை என்னவாக இருக்கிறது?
Prasanna, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே மக்கள் வாக்களித்து அரசியல், அதாவது அரசாங்கத்தை மாற்றியிருக்கிறார்கள். இன்னும் அரச மாறவில்லை. இன்றும் அதே இராணுவம், அதே போலீஸ், அதே அரச ஊழியர்கள். சில நேரத்திலே கடந்த கால அரசாங்கங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு நோக்கமே தங்கள் ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக.
ஆமாம்.
அவர்கள் அந்த திட்டங்களை வைக்கின்ற பொழுது தனது கட்சி சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதும், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், மக்களுடைய நலன் திட்டங்களாக இருக்கலாம், எல்லாத்திலையும் தனது கட்சிக்காரர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பார்கள். எனவே இந்த நிகழ்வை நாங்கள் ஒரு மாதம் 2 மாதத்திலே முற்றாக நாங்கள் இதை மாற்றிவிட முடியாது. ஆனால் நாங்கள் பல திட்டங்களை நாங்கள் நாட்டு மக்களுக்கு தான் செய்கிறோம் ஒழிய எங்கள் கட்சிக்காரருக்கு அல்ல. உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த காலத்தில் மலையக வீட்டு திட்டம் கூட தனது கட்சிக்காரர்களுக்கும் தமது தொழிற்சங்க உறுப்பினர்களுக்கும் தான் அந்த வீடுகள் வந்து அதிகமாக பயன்பட்டது.
அதுக்காக தான் அந்த கேள்வியை கேட்டேன் உங்களுக்காக. கேட்டதுக்கான முக்கியமான காரணம், இந்த பயனாளிகளை இந்த வீட்டு திட்டத்திற்கு அல்லது இந்த காணி வழங்க தெரிவு செய்கின்ற போது என்ன நடைமுறை பின்பற்றப்பட்டது என்பது கடந்த காலத்தில் எங்களுக்கு தெரியும். இப்போது அப்படி இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை தான் மக்களுக்கு தெளிவுபடுத்த அந்த கேள்வியை கேட்டிருந்தேன்.
நிச்சயமாக இந்த வீட்டு திட்டம் இந்திய உயர்ஸ்தானிகமும் அதே போல் நாங்கள் அந்த தெரிவு குழு ஒன்றை அமைத்திருக்கிறோம். அந்த தெரிவு குழு மூலமாகத்தான் இந்த பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். எனவே எந்த விதமான அரசியலோ எந்த விதமான தொழிற்சங்க பேதம் இல்லாமல் யாருக்கு தேவையோ அவருக்கு சென்றடைவதை நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். எனவே அந்த தெருவில் கூட சில பிழைகள் இடம்பெற்றிருக்கலாம் என்பது கடந்த காலத்தில் வீடு திட்டம் வழங்கப்படுகின்ற பொழுது யாருக்கு வழங்கப்பட்டது, தெரிவு செய்யப்பட்டார்கள் என்பது இறுதியாக வீடு வழங்கும் வரை வெளியே வராது.
வராது.
கடைசியில் சொல்லுவார் வந்து, சார் அந்த தலைவருக்கு 3 வீடு கொடுக்கப்பட்டிருக்கு, இவர் அவருடைய தோட்டத்துக்கு இவர் தான் இணைப்பாளர் இருக்கார், இவருக்கு 2 வீடு வழங்கப்பட்டிருக்கு, அவங்க டவுனில் வீடு இருக்குது, எஸ்டேட்லேயும் வீடு இருக்குன்னு சொல்லி பல முறைப்பாடுகள் வந்திருக்கு.
ஆமாம். ஆமாம்.
அப்போ நாங்கள் இம்முறை செய்திருந்தோம். ஏனென்றால் இந்த தெரிவுக்குழுவிலும் 100% நம்பிக்கைகள் கிடையாது. அதிலே சில வேளை குளறுபடிகள், சில உள் விளையாட்டுகள் இருக்கலாம்.
ஆமாம், இருக்கலாம்.
எனவே நாங்கள் என்ன செய்தோம் என்று கேட்டால், இம்முறை அவர்கள் தெரிவுக்குழுவிலே தெரிவு செய்யப்பட்ட பெயர் பட்டியலை நாங்கள் காட்சிப்படுத்தினோம்
ஆம். வெளிப்படைத்தன்மை.
வெளிப்படத்தன்மைக்காக.
ம்.
எனவே மக்களிடம் கோரிக்கை விடுத்தோம், 2 கிழமைகளிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த பயனாளர்களுடைய தெரிவு சரியானதா இல்லை இதில் ஏதாவது முறைப்பாடு இருப்பின் உடனடியாக எங்களுக்கு நீங்கள் அமைச்சுக்கு அறிவிக்கலாம் என்று.
ம். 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 ம்.
எனவே அதன் பின்பு பல முறைப்பாடுகள் எங்களுக்கு வந்த வண்ணம் இருந்தன. எனவே அந்த முறைப்பாடு கிடைத்த அந்த பெயர் பட்டியலை பயனாளர்களை தற்காலிகமாக நாங்கள் இடைநிறுத்தியிருக்கிறோம்.
ம்.
அவர்களுக்கு ஒரு விசாரணை வைத்து இவர் எவ்வாறு உள்ள வந்தார்,
ம். ம்.
உள்ளே வருவதற்கு இவருக்கு தகுதி இருக்கிறதா என்று அமைச்சு மட்டத்திலே ஒரு விசாரணையை நாங்கள் முன்னெடுத்து அந்த விசாரணை மூலமாக அவர் தகுதி உடையவராக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு அந்த வீடு மறுபடி அந்த திட்டத்தில் உள்வாங்கப்படுவார். தகுதியற்றவராக இருந்தால் அவர் அதிலிருந்து நீக்கப்படுவார். எனவே வெளிப்படைத்தன்மையும் நீதியான நியாயமான ஒரு தெரிவினை நாங்கள் மேற்கொண்டிருப்போம். நான் கூறியது போல அபிவிருத்திலே இதுவும் ஒரு சமூக மாற்றம்தான்.
ஆம், இறுதியாக இன்னும் 4 வருடங்கள் இருக்கிறது அரசாங்கத்திற்கு. உங்களை நம்பி மலையக மக்கள், பெருந்தோட்ட மக்கள் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் கையில் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மக்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாங்கள் வழங்கிய அதிகாரத்தை அவர்கள் எப்படி என்ன செய்ய போகிறார்கள் தொடர்பான விடயங்களை அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விளைகிறீர்கள்?
உண்மையிலே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே நான் ஒரு பிரதி அமைச்சராக இருந்த போதும் எனக்கு முழுமையாக இந்த பெருந்தோட்ட சமூக வலுவூட்டல், அதாவது அபிவிருத்தி அமைச்சு வந்து முழுமையான அதிகாரம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே என்னுடைய இந்த ஆட்சி காலத்திலே, எங்களுடைய ஆட்சி காலத்திலே எமது மலையக மக்களுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லா காரியங்களையும் அந்த அபிவிருத்திகளும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே மக்களிடம் நான் வினயமாக கேட்டுக்கொள்வது, இந்த ஆட்சியை குழப்புவதற்காகவும் இந்த மீண்டும் திருடர்களையும் கயவர்களையும் பதவியிலே அமர்த்துவதற்காக அவர்களிடம் பயனடைந்த எமது மலையக அரசியல்வாதிகளும் தற்பொழுது இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்காக சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அந்த சூழ்ச்சியை செய்ய நினைப்பவர்களுக்கு ஒன்றை கூறுகிறேன். கனவு காணுங்கள். இன்னும் 50 வருடத்துக்கு நீங்கள் கனவு கண்டு கொண்டே இருங்கள். இந்த 50 வருடம் இனியும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிதான். அது யாராலும் மாற்ற முடியாது. மக்கள் நினைத்து விட்டார்கள். எனவே உங்களுக்கு ஆட்சிக்கு வர வேண்டுமென்றால், நீங்கள் ஆட்சியிலே அமர வேண்டுமென்றால் எங்களுடன் சிறப்பாக நீங்கள் செயல்படுங்கள். என்னது பொய் பேசாமல், களவெடுக்காமல், நேர்மையான சில வேளை நீங்கள் செயல்படுகின்ற பொழுது சம்பளம் இல்லாமல் தியாக மனப்பான்மையுடன் தங்களுடைய சலுகையெல்லாம் இழந்து நீங்கள் செயல்படுகின்ற பொழுது மக்கள் உங்களை, அப்பொழுது மக்களை உங்களை தெரிவு செய்யலாம். ஏனால் நீங்கள் உங்கள் யார் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே இந்த கள்ளர் கூட்டம், திருடர் கூட்டத்தை நாங்கள் ஒருபோதும் கண்டு கொள்வதில்லை. எனவே நீங்கள் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தில் இருக்கின்ற பொழுது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய கோஷங்களை நீங்கள் எழுப்பலாம். எனவே எதை சொன்னோமோ அதை நிச்சயமாக செய்வோம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆம், இன்றைய ஆரம்ப நிகழ்ச்சியில் முக்கியமான காத்திரமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்திருக்கும். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான 2000 காணி உறுதிகள் எதிர்வரும் 12ஆம் தேதி ஜனாதிபதி அவர்கள் வழங்கப் போகிறார். அதன் தொடர்புடைய விடயங்களும் அத்தோடு மக்களுக்காக தேசிய மக்கள் அரசாங்கம் முன்னெடுக்கின்ற வேலைதிட்டமான விடயங்களை தெளிவுபடுத்துகின்ற ஒரு நேர்காணலாக இருந்தது. அந்த அடிப்படையில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பல முக்கியமான விடயங்களை தந்திருந்தால் நாங்களும் மக்களோடு மக்களாக இருந்து காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் 4 வருடங்கள் இருக்கிறது. மக்களுடைய இந்த பிரச்சனைகள் எந்தெந்த அடிப்படையில் தீர்க்கப்பட போகிற எதிர்பார்ப்போடு நாங்களும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். நன்றி நிகழ்ச்சி இணைந்து கொண்டமைக்கு.
நன்றி பிரசன்னா. இந்த நேரத்திலே எங்களை அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடைய கருத்துக்கள், அரசாங்கத்தினுடைய அபிவிருத்தி திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சென்றமைக்காக உங்களுடைய தொலைக்காட்சிக்கும் உங்களுடைய தொலைக்காட்சியின் குழுவினருக்கும் அதே போல பிரசன்னா உங்களுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.